ஓம் குருவே துணை. ஸ்ரீ வராகமிகிர ஜோதிட பயிற்சி மையம் வழங்கும் Astro online Kallakurichi YouTube channel தங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த மூலிகை பணத்தை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் உண்டு. இந்த மூலிகைக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் உண்டு. உங்க பணப்பெட்டி அல்லது பணம் இருக்கிற இடத்துல நீங்க வச்சுட்டு, ஆமா, கொண்டு வச்சிடணும். பணப்பெட்டி அதுதான் சில்லறை காசா இருக்கணும் வீட்டுல, இல்லையா? சரி, யார் வீட்டுல ஒரு 100 ரூபா காசு வச்சிருக்கீங்க? 100 ரூபா சில்லறை காசு யார் வச்சிருக்கீங்க? சில்லறை காசா 100 ரூபா. நீங்க கத்தையா வச்சுக்கிறது அப்புறம் ஒரு ஒரு, அதாவது ஒரு ரூபாயா, 2 ரூபா, 5 ரூபா, ஒரு 100 ரூபாய்க்கு மேல சில்லறை காசு பணம் வைக்கிற அறையில் இருக்கணும். நீங்க கத்தையா இருந்தா செலவு பண்ணிடுவீங்க. அதாவது 1000 ரூபா, 10,000 ரூபா, 20,000 வைக்கிறோம், செலவுக்கு எடுத்துக்குவோம். ஆனா சில்லறை காசை பெரும்பாலும் நீங்க தொட மாட்டீங்க. அப்படி சில்லறை காசை நீங்க வாங்கிட்டு வைக்கணும். சரி, சில்லறை காசு எங்கிருந்து எடுக்கலாம்? யாராவது பயன்படுத்துற சில்லறை காசை விட ஸ்டேட் பேங்க்ல போனீங்கன்னா ஒரு 2000 ரூபா கொடுத்தீங்கன்னா ஒரு பை நிறைய சாக்கு நிறைய கொடுத்துருவாங்க. ஒரு சாக்கு நிறைய கொடுப்பாங்க. அது யாரும் யூஸ் பண்ணாம ரிசர்வ் பேங்கால அச்சடிக்கப்பட்ட பணம். அது அப்படியே பாக்குறதுக்கு பல பல பலன்னு இருக்கும். அதுல ஒரு 100 ரூபாயா இல்ல 2000 ரூபாய் வச்சுட்டா சரிதான், அந்த செல்வம் நீங்காம இருக்கும், செல்வம் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஐடியா பண்ணி பாருங்க. இன்ன வரையும் யாரும் பண்ணிருக்க மாட்டீங்க. நீங்க ஆல்ரெடி உங்க பேங்க்ல போயிட்டு எனக்கு வந்து ஸ்டேட் பேங்க்ல போயிட்டு 2000 ரூபாய் பணத்தை கட்டிட்டு வந்துடணும். அவங்க ஒரு வாரம் கழிச்சு கூப்பிடுவாங்க, ஐயா உங்களுக்கு பணம் வச்சு வாங்கி போகணும். சாக்கு நிறையா கொடுப்பாங்க, நல்ல வெயிட்டா இருக்கும். அதை கொண்டாந்து நீங்க ஒரு 1000 ரூபாயோ 2000 ரூபாயோ நீங்க வச்சுக்கலாம், மிச்சத்தை பயன்படுத்திங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி பணம் இருக்கணும் உங்க வீட்டுல. நீங்க காசா வைக்காதீங்க. பாத்தீங்களா, அந்த அளவுக்கு இருக்கு. இப்ப செல்வ செல்வாக்கெல்லாம் சூப்பரா இருக்குது. அப்ப பணத்தை நாம வந்து நீங்க வீட்டுல 1000 ரூபா 2000 ரூபா வைக்கிறதுக்கு உங்களால முடியாது, காரணம் செலவு. அப்ப நீங்க என்ன பண்ணலாம்னா ஒரு 1000 ரூபாய்க்கு நீங்க செல்ல வேணாலும் கொடுப்பாங்க அவங்க. அதை வாங்கியாந்து அதுல வந்து தண்ணியில கழுவணும். கழுவிட்டு மஞ்சள் கொட்டை தண்ணி இல்லைன்னா கோமியத்தில் கழுவிட்டு அந்த காசை ட்ரை பண்ணி அதுல வந்து அத்தரு, பன்னீர், புனுகு, கஸ்தூரி, கோரோசனை ஒரு வாசனை திரவியங்களை அந்த பணத்துல போடணும். அந்த துட்டுல, ரூபா நோட்டுல, ரூபா துட்டு இருக்கு பாத்தீங்களா, அந்த காசுல போட்டு ஒரு நல்ல சதுர வடிவமான மரப்பெட்டி இல்லைன்னா உங்களுக்கு தேவையான ஏதாவது பெட்டி இருந்தாலும் அதுல போட்டு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இடத்துல இந்த மாதிரி இந்த வேரை கொண்டு வச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பணத்தை அதிகமாகும். இது வந்து பாத்தீங்கன்னா, ஏன் சார் இந்த வேறு தான் என்ன முட்டாள்தனமா இல்லையா, இது வேற வந்து நீங்க சொல்றீங்களே அப்படின்னா, ஒரு மரத்துக்கு வேர் தான் ஆணி, அது வேர் அத்து போச்சுன்னா மரம் கிளை வந்துடும். அப்ப வேர் தான் மிக முக்கியம். அப்ப வந்து எல்லா ஒரு மரத்துல இருக்கிற பவரை விட மரம் அடியில வந்து இந்த வேர் அத்து போனா அந்த மரம் வீணப்படும். அது போலதான் இந்த வேர் தான் நமக்கு மூலம். அப்ப இதை நீங்க வச்சிருந்தீங்கன்னா பணம் செல்வம் செல்வாக்கு வரும். இதை நீங்க பயன்படுத்தலாம். இந்த சைட்ல இருக்கிற பொருளை எடுத்து நீங்க என்ன பண்ணலாம்னா தாயத்து மாதிரி பண்ணி கூட நீங்க போட்டு வச்சுக்கலாம். இது உங்க கூட இருந்ததுன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். சரி, ஏன் சார் இதை நீங்க கொடுக்குறீங்க இலவசமா அப்படின்னா, நம்ம மாணவர்கள் நம்ம ஆளுங்க நல்லா இருக்கும். பொருளாதார எல்லாத்துக்கும் கொடுக்க போறது இல்லை, நம்ம ஆளுங்களுக்கு மட்டும் தான் தரோம். வேற யாருக்காவது பக்கத்து அக்கத்து கடைக்கு கூட கொடுக்க மாட்டோம். நம்ம மீட்டிங் வந்து கூட கொடுக்குறோம். நம்ம நீங்க நல்லா இருக்கணுன்ற எண்ணத்துல தயவு செஞ்சு கொண்டு வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரையிலும் பணம் வைக்கிற இடத்துல மல்லிகைப்பூ வாரத்துக்கு ஒரு நாளாவது குண்டு மல்லியை வாங்கி ஒரு முழம் வாங்கி அந்த காசு வைக்கிற இடத்துல ஒரு 100 ரூபா, ஒரு மஞ்சள் பையில ஒரு 100 200 கூட போட்டு வைங்க. அதுல போய் இந்த வேறையும் மல்லிகைப்பூவும் வைங்க. வாரத்துக்கு ஒரு நாளாவது மல்லிகைப்பூவை அந்த பீரோக்குள்ள நீங்க பணம் பீரோ தான் வைப்பீங்க. இல்ல அதுக்குன்னு சில பேர் பொட்டி வச்சிருக்காங்க, அதுலயும் வைக்கலாம். இந்த மாதிரி வச்சீங்கன்னா கண்டிப்பா செல்வம் கூடும். நீங்க பணக்கார சார், எனக்கெல்லாம் பணம் வந்துட்டு சார், நிறைய இருக்கு சார், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாலும் கூட வீண் செலவு ஆகாம இருக்கும். புரியுதுங்களா? அப்ப எந்த வகையிலும் இது ஒரு பணம் இயக்கக்கூடிய ஆற்றல் உள்ள ஒரு மூலிகை தான். இப்போ ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒரு பவர் இருக்கு. வேப்ப மரத்துடைய இலையை கடிச்சா கூட கசக்கும். கரும்பு அந்த ரவோட ஒரு சின்ன இடத்துக்கு போய் இனிக்கும். அப்போ ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒரு பவர் இருக்கு. நான் வந்து மூலிகை நம்பல. ஆரம்ப காலகட்டத்துல நான் மருதமலை குருஜியோட சேர்ந்து பயணிக்கும் போது ஒவ்வொரு மூலிகை பயிற்சியும் போடும்போது கிட்டத்தட்ட ஒரு 500 கிளாஸ் போட்டிருப்போம் நாங்கள். அந்த கிளாஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மூலிகைக்கும் ஒரு பவர்னு பேசியிருப்பார் ஐயா. அப்படிப்பட்ட மூலிகை ஐயா கிட்ட தான் நம்ம வாங்கினது. நம்ம ஒரு வாரத்துக்கு முன்னே சொல்லிட்டேன், ஐயா வேணும் பேக் பண்ணி அனுப்பிச்சு விட்டாரு. அப்ப இதை நீங்க வந்து பயன்படுத்துற விதத்துல நீங்க செல்வம் கூடும். தயவு செஞ்சு நீங்க இது வந்து இதுல வந்து வேற எடுத்து கூட நீங்க இதுல வந்து உங்ககிட்ட ஜவ்வாது இருந்தா கூட நீங்க போட்டு தடவி அதை வச்சுக்கிட்டு நீங்க வரலாம். பணம் செல்வம் செல்வாக்கு அதிகமாகும். எல்லாமே நீங்க எல்லாம் செல்வ நிலையில உயர்ந்திருக்கணும். சந்தோஷ மகிழ்ச்சி எல்லாம் உங்களுக்கு வந்து நிறைந்திருக்கணும்னு சொல்லி இறைவனையும் அந்த நவகிரகங்களையும் வேண்டி இந்த 23வது ஜோதிட கருத்தரங்கிற்கு வந்த உங்க அத்தனை பேருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இன்றைய நமது ஜோதிட தலைமை ஐயா அவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இது வந்த மாதிரியே இன்னைக்கு அடுத்த மீட்டிங்ல வாங்க. அடுத்த மீட்டிங் 25வது மீட்டிங் பெரிய லெவலுக்கு பண்ணலாம்னு இருக்கோம். அதுக்கெல்லாம் உங்களுடைய ஒத்துழைப்பு தேவை. அதனால உங்க நீங்க சம்பாதிக்கிற பணத்தெல்லாம் கொடுக்கலாம் கேட்க மாட்டோம். ஏதோ ஒரு 100ல ஒரு சிறு தொகையை நீங்க கொடுத்தா போதும். உங்களுக்கு தேவையான விஷயங்களை நம்ம பண்ணுவோம். நம்ம பக்கத்துல ஜோதிடத்தை வழங்கணுன்றது நம்முடைய ஆசை. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். தலைவருக்கு முதல்ல இந்த வேரை கொடுப்போம். நல்லா இருங்க, சுகமா இருங்க. பாருங்க, ரெட்டையா பணம் வர போகுது போல இது பார்த்தா உங்களுக்கு ஐயாவுக்கு. வச்சுக்கோங்க. வாங்க, அப்படியே வந்து வாங்கிட்டு போயிடுங்க.
நன்றி நன்றி நன்றி. ஐயா ஐயா இந்தாங்க. பாப்பா ஐயா. வாங்க ஐயா. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஐயா வாங்க. நல்லா இருங்க, சுகமா இருங்க ஐயா. எல்லாத்துக்கும் வந்துச்சா? வாங்க ஐயா. எல்லாரும் வாங்கல ஐயா. உங்க நீங்க வாங்கிட்டீங்களா ஐயா? வாங்கிட்டீங்களா? சரியா, நன்றி. கலைஞர் செல்லலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். இது நாளைக்கு வந்து திருக்கோயிலூர்ல 1000 ரூபா. 3 5 பேர் கேட்டிருக்காங்க. ஒரு பேர் 1000 ரூபா. அவங்க எனக்கு வேணும், நீ மீட்டிங் வரல, வரதான் தருவோம், நீங்க காசு, நான் காசு கொடுத்துறேன் கொடுங்கன்னு சொல்றாங்க. என்ன சொல்றீங்க? சரியா, ரொம்ப சந்தோஷம். போயிட்டு வாங்க, பாத்துக்கலாம். வேற விஷயம். சரியா, நல்லது.